திராவிட பேச்சரங்க நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சீமான் வீட்டை எதற்காக முற்றுகையிட்டாங்க என்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தோழர் சாரதா தேவி அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். வணக்கம் தோழர். Dravida Pecharangam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களோட பேசி.
ஆமாம் தோழர், உடல்நிலை சரியில்லாத நேரத்திலையும் சீமானை கண்டிக்கிறதுக்காக வந்து பேச வந்துட்டீங்க, கண்டனம் தெரிவிக்கிறதுக்காக.
தினம் சீமான் தோழர் கண்டிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா, இப்ப ஏறக்குறைய ஒரு மாசமா அவர் தான் ஹாட் டாபிக், வைரல் ஆகிக்கிட்டே இருக்காரு. இப்படி வைரல் ஆகணுன்றதுக்காக வேண்டியே வந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரா, இல்ல பெரியார் வந்துட்டு விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவரா? ஏன் பெரியார் இயக்கங்கள் ஒன்று கூடி போய் சீமான் வீட்டை முற்றுகையிடுறாங்க? சொல்லுங்க தோழர்.
தோழர், எனக்கு தனிப்பட்டு கேட்டீங்கன்னு சொன்னா எனக்கு வந்து இதுல உடன்பாடு இல்லைன்னு தான் சொல்வேன். ஏன்னா இப்ப சீமான் போன்றவர்கள் வந்து அவதூறை தான் கையில எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவதூறுகளுக்கு நாம பதில் சொல்ல ஆரம்பிச்சா அதற்கு ஒரு முடிவே கிடையாது
ஆமா
அப்படிங்கிறதுதான் என்னுடைய தனிப்பட்ட முறையில. ஏன்னா இப்ப சீமான் வந்து விரும்புவது அதுதான். சீமான் அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னு சொன்னா, அவர் தன்னை பத்தி தான் தமிழ் சமூகம் முழுக்க தன்னை பற்றியே பேசிக் கொண்டிருக்க வேண்டும்னு நினைக்கிறாரு. அதுக்காக தான் இதெல்லாம் பேசுறாரே அவரு.
ஆமா.
அதுக்காக தான் வந்து எதையாவது ஒண்ணு பேசி கொஞ்சம் பரபரப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக எல்லாரையும் வந்து வாங்க சண்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்ற ஒரு போக்கு தான் அவருடைய போக்கு. இது நம்ம வந்து தொடர்ச்சியா எப்பல இருந்து ரொம்ப நாளாவே பார்த்துட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக.
இல்ல, திருமுருகன் காந்தி பத்தி கேட்டாக்க நீ எதுக்கு வந்து கேக்குற, ஓனரை வர சொல்லு, மெயினே பேசாம இருக்கும்போது நீ எதுக்கு வந்து பேசுற, அவர் ஐயா வீரமணி வர சொல்லுன்னு சொல்றாரு.
எதை பத்தி பேசும்போது சொல்றாரு?
இந்த மாதிரி பேசுறது திருமுருகன் காந்தி முற்றுகையிடுறாரு, நீங்க இப்படி பேசுறதுக்கு கண்டனம் தெரிவிக்கிற ஆதாரம் கேட்கறேன்.
ஆமா ஆமா, பெட்டி கடை வச்சிருக்காங்களே,
கேட்டதுக்கு மெயினே பேசாம இருக்குது, நீ எதுக்கு கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு.
கிளையெல்லாம் ஏன் பேசுறீங்கிறாரு. அதுதான் சொல்றேன். இப்போ அந்த அந்த போக்குதான் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அச்சப்படுறதோ, அதாவது வந்து நம்ம வந்து பொய் பேசுறோமே, இவ்வளவு கேவலமா பேசுறோமே, இவ்வளவு பேரு நம்ம, அதாவது அந்த படத்தை கூட அவங்க சொல்லிட்டாங்க இது பொய்யான படம்னு சொல்லிட்டு, அதை பத்தி கேள்வி கேட்டா கூட அவர் வந்து என்ன சொல்றாரு, அதை வந்து கண்டுக்கவே மாட்டேங்க. அதை ஒண்ணும் இல்ல, அதாவது அது பொய்ன்னு மறுக்கவும் இல்ல, உண்மைன்னு சொல்றாரு.
அத
அவரால் மறுக்க முடியாது, ஏன்னா அது உண்மை. ஆனா அது வந்து அது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்லைங்கிற மாதிரி அதை கடந்து போக சொல்றாருல்ல. சோ அந்த மாதிரியான ஒரு நபர்கிட்ட வந்து பெரியார் சொல்ற மாதிரிதான், ஒரு அறிவாளி கூட நம்ம எவ்வளவு சண்டை வேணா போடலாம், ஒரு 100 பேர் வந்து முட்டாள்களோட எப்படி நம்ம வந்து சண்டை போடுறது அப்படின்னு இருக்குல்ல. முட்டாள் கூட கிடையாது, இது டெலிபரேட்டா செய்யறாங்க. இது வந்து இந்த டாபிக் வேணும் அப்படிதான் பேசணும் அப்படின்னு நினைச்சு பேசுறவங்க கிட்ட போய் நாம அவங்களுக்கு வந்து தீனி கொடுக்க கூடாது அப்படிங்கறதுனாலதான் ரொம்ப காலமா அவருடைய பேரையே உச்சரிக்காம தான் வந்து திராவிட இயக்கங்கள் கடந்து போயிட்டே தான் இருந்தோம். இப்ப திடீர்னு வந்து அவரை பேசுனது வந்து அவருக்கு வந்து ரொம்ப லாவகமாவும் ரொம்ப ஜாலியாவும் போயிருச்சுங்கிற மாதிரி இருக்கு. அவர் அதையே பேசிட்டு இருக்காரு. ஒண்ணு வந்து ஒரு விஷயம் நல்ல விஷயம் என்னன்னா, தொடர்ச்சியாக அவரை பற்றின உண்மைகளை வந்து மக்கள் மத்தியில வந்து சொல்வதற்கு இப்ப வந்து நிறைய பேருக்கு துணிச்சல் வந்திருக்கு. இது மாதிரிலாம் வந்து அவர் சொன்னாரு, கேட்டாரு, வச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு துணிச்சல் வந்திருக்கு அப்படிங்கறத ஒரு ஆரோக்கியமா நம்ம பார்க்கலாம். ஆனா அதையும் கூட அவர் தனக்கான ஒரு பந்தாக மாற்றிக்கொள்வதுங்கிறது அவருடைய ஸ்டைலா இருக்கு. ஆனா ரொம்ப நாள் நிக்காது அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. ஆக்சுவலா வந்து சீமானுடைய கூடாரம் கலகலத்து போயிட்ட ஒரு சூழல் தான் இந்த.
உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க பார்த்திருப்பீங்க தோழர், இந்த சவுக்கு சங்கர் இருக்காரு இல்லைங்களா, அவர் இப்படிதான் கொஞ்ச நாள் அப்படியே வைரல் ஆகிட்டே இருந்தாரு.
ஆமா,
இப்ப பாருங்க, இருக்கிற இடம் தெரியாம போயிட்டாரு. இப்ப அவர் வந்து புலம்பி ஒரு வீடியோ வெளியினதும் ஒரு ஆடியோ வந்து வெளியே புலம்பிக்கிட்டு, நான் பேசினது தப்பு தான், நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டாங்க.
சவுக்கு சங்கரையும், ஆமா, நிறைய பேர் அப்படி சொல்றாங்க. சவுக்கு சங்கரையும் சீமானையும் நம்ம வந்து ஈக்குவலான பிளாட்ஃபார்ம்ல வச்சு பார்க்க முடியாது. சவுக்கு சங்கர் வந்து ஒரு தனிநபர், ஒரு தனிநபரா ஒரு இடத்துல வந்து ஒரு அவதூறுகளை மட்டும் பேசுறது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸ் வச்சுக்கிட்டு சில விஷயங்களை லீக் பண்ணி அதுல ஆதாயம் தேடுற ஒரு நபரா இருந்தாரு. அது அவர் எக்ஸ்போஸ் ஆன உடனே, அவரே எவ்வளவு பெரிய மோசமான ஆளுன்னு எக்ஸ்போஸ் ஆன உடனே அவரை பிடிச்சு கைது செய்து சிறையில வச்சு கொஞ்சம் இது பண்ணி அவரை வந்து கொஞ்சம் பாடம் சொன்ன உடனே அதுக்கப்புறம் அவரால் அதை வந்து தாக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிறது அவர் ஒரு தனிநபரா இருந்ததுனால. ஆனா சீமான் வந்து அந்த மாதிரி இல்லை. சீமானுக்கு பின்னாடி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அதுதான் நம்மளுடைய பெரிய கவலையே. அதுதான் நிறைய இளைஞர்கள் வந்து அவர் வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏறக்குறைய நம்ம பொலிட்டிக்ஸ்ல நிறைய பேர் வந்து அவர் ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு தமிழ் தேசியத்துக்காக. இப்ப இன்றைக்கு பேசக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் கூட நிறைய பேர் வந்து சீமான் வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து போக போறாரு, அவர் வந்து பெரியாரை திட்டுவதுங்கிறது கூட தமிழ் தேசியத்தை அடையாளப்படுத்துறதுக்காக தான் பெரியாரை வந்து அவரு சைட்லைன் பண்றாரு அப்படிங்கிறது தான் நிறைய பேர் யோசிச்சு. அதனாலதான் அவருக்கு வந்து ஆதரவு இருந்தது தொடக்கத்துல. அப்போ இளைஞர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழும் திராவிடமும் வெவ்வேறு எதிரெதிரானவை. அப்ப திராவிடம் திராவிடம்னு சொல்லி தமிழை வந்து மறைக்க பாக்குறாங்க, தமிழர்களுடைய பெருமையை தமிழர்களுடைய வரலாற்றை எல்லாம் மறைச்சிடுறாங்க. சோ இது சீமான் மட்டும்தான் இதெல்லாம் கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கிறதுனால சீமான் பின்னாடி நிக்கிறாங்க. சீமான் பின்னாடி சீமான் பின்னாடி நிக்க அவருக்கு அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா வாக்கு சதவீதம் ஏறுறது அதெல்லாம் கூட அவர் மேல பெரிய பெரிய நம்பிக்கையை ஈழத்தமிழர்கள் உட்பட இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் உட்பட நிறைய பேர் அவர் மேல வச்சாங்க. அவர்கிட்ட முழுக்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்போஸ் ஆகி இப்ப கொஞ்சமா என்ன ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அவர் முன்னுக்கு பின் அவர் பேசினதையே அவர் மறுத்துப்பாரு. ரெண்டு கூட்டத்துல அவர் பேசுறதையே மூணாவது கூட்டத்துல அவரே மறுத்துருவாரு. சோ அவர்கிட்ட இருக்கிற இந்த இன்கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, இந்த இன்கன்சிஸ்டன்சி வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிய வந்துருச்சு. ஒரு யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவருடைய தொண்டர் தான் யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, 4 வருஷம் ஒருத்தரால அவரோட டிராவல் பண்ண முடியும், 4வது வருஷம் கட்டாயமா அந்த கும்பல் அப்படியே வெளியே வந்துரும், திருப்பி ஃப்ரெஷ்ஷா ஆளுங்க வருவாங்க. அவர் எப்போதுமே என்ன சொல்றாருன்னா, ஸ்கூல் பசங்க தான் என்னுடைய வாக்காளர்கள், என்னோட ஆதரவாளர்கள்னு சொல்றாரு. இன்னைக்கு அவங்க ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்கன்னா ஒவ்வொரு 5 வருஷம் கழிச்சும் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க தான் அவருக்கு விசில் அடிச்சிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்லாம் வந்துருச்சு கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா வளர்ந்து ஒரு பக்குவம் அடைஞ்சு அரசியல்ல முதிர்ச்சி அடைஞ்சு ஏதாவது விஷயத்தை தேடி படிக்க போகும்போது இவர் சொல்ற பொய்கள் வந்து அம்பலப்பட்டு போகுது. இவராலேயே இவர் பொய்யில நிக்க முடியல, இவர் சொல்ற பொய்யிலேயே இவரால் நிக்க முடியல. 4 கூட்டத்துல ஒரு கூட்டத்துல தப்பு தப்பா பேசுவாரு, ஆமா அப்படிதான் சொன்னேன்வாரு, இல்லையா அப்படிலாம் சொல்லவே இல்லைம்பாரு. சோ மாத்தி மாத்தி பேசுற போக்க வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுதான். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரிஞ்ச செய்திகள் தான். நம்ம என்னுடைய கவலை வந்து என்னன்னு சொன்னாக்கா, சீமான் பின்னாடி போய் மறுபடியும் வந்து ஒரு டைவர்ஷனா அரசியல் ஆயிடக்கூடாது. இப்ப modi யை பேசி பேசி நம்ம வந்து அந்த ஒரு டைவர்ஷன் ஆகி நம்மளுடைய நம்ம
இல்ல, நம்ம அப்படி விட்டு விட்டுதான் அப்ப அவன் பேசுறதெல்லாம் உண்மைன்ற மாதிரி ஆயிடுது. நம்ம யாரும் பதில் கொடுக்காம விட்டுட்டாக்க. இன்னைக்கு கூட நான் அப்படிதான் போடுறேன், அதுல வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்படி நம்ம எல்லாம் விட்டு விட்டுதான் அவன் பேசுறதுல உண்மையா என்ன ஆயிடுது. அப்புறம் தப்பான வரலாறு வந்து அது ஒரு வரலாறா வந்து இப்படிலாம் சீமான் பேசணும்.
அவர் வெறும் ஸ்டாண்டப் காமெடி தாங்க. அவர்தெல்லாம் யாரும் வரலாறெல்லாம் எடுத்துக்கவே இல்லைங்க. அவர் ஸ்டாண்டப் காமெடி பண்றாரு, நல்லா சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க, போயிருவாங்க. அப்படிதான் அவரை வச்சிருந்தாங்க. ஏன்னா அதான் சொல்றேன்ல, அவரே அவரை பத்தி தப்பு தப்பா இப்ப ஊடகவியலாளர்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட சண்டைக்குலாம் நின்னுட்டு இருக்காரு, எல்லார்ட்டையும் போய் சண்டை போடுறாரு. நீங்க அப்படி சொல்வியா, என்ன இது பண்ணுவியா, அவனை இவனு திட்டிட்டு இருப்பாரு. சோ இதுதான் அவங்க தொடர்ச்சியான அவங்களுடைய போக்கா இருந்துட்டு இருக்குல்ல. நமக்கு அதுதான் இப்போ ஆக்கப்பூர்வமா நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை விட்டு இவன் பின்னாடி இவங்க பின்னாடி சுத்திட்டு கிடக்குற மாதிரி ஆயிடுமோ அப்படிங்கிறதுதான் பெரிய கவலையா இருக்கு. பட் இது தேவைதான். இப்ப வந்து என்னன்னா, ஒரு பெரியார் கூட்டமைப்பு அப்படிங்கிற மாதிரி பெரியாரிய அமைப்புகள் அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து போய் ஒரு கேள்வி கேட்டு இது பண்றாங்க. தொடர்ச்சியா அது வந்து என்னன்னா விடாம தொடர்ச்சியா கொஞ்சம் வந்து செய்து அவர் வந்து அந்த வாய்ஸ வந்து அவங்க ஒரு பரபரப்பா எல்லா இளைஞர்களுக்கு மத்தியிலும் இந்த செய்திகள் போய் சேர்ற வரைக்கும் கொஞ்சம் விடாப்பிடியா செய்யணும். செய்யறதுன்னு தொடங்கியாச்சுன்னா விடாப்பிடியா அதை செய்து முடிச்சிடணும். இல்லைன்னா இதை பேசாம இவங்க ஏதாவது பேசிட்டு போயான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யணும். எனக்கு அதுதான் தோணுது தோழர். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க.
இல்ல, இந்த ரிப்போர்ட்டருக்குலாம் அவர் முன்னாடி போய் மைக் நீட்டுறாங்க இல்லைங்களா, அந்த மைக்கு நீட்டுற நிறுத்தினாதான் அவன் வாய் அடங்கிரும் போல.
ம்.
ரிப்போர்ட்டருங்க தான் அவங்களுக்கு, இவங்களுக்கு வந்து பரபரப்பு வேணுன்றதுக்காக ரிப்போர்ட்டர்ஸ் போயிட்டு, ஆமா அவங்க போயிட்டு மைக்கு நீட்டி நீட்டி அவங்க பெரிய ஆளா ஆக்கிடுறாங்க.
பரபரப்பா? ம். ஆமா.
அது
ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப காலமா இதுதான் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப காலமா அந்த மீடியா வந்து சீமான்னு சொன்னா டிஆர்பி ஏறும். என்ன கலகலன்னு ஏதாவது பேசுறாருல்ல, அடிச்சு விடுறாரு, எல்லாத்தையும் அடிச்சு விடுறாருங்கிறதுனால எல்லாம் போய் அங்க அவர் வாயை பிடுங்கிறது, ஏதாவது ஒண்ணு பேசட்டும்னு சொல்லி அந்த அளவுக்கு அதான் பிடிச்சிருக்கு. அதனால போய் பேசுறாரு, அது இதாகுதுன்னு சொல்லிட்டு மீடியா பீப்புள் தான் நீங்க சொல்ற மாதிரி அவங்க போய் மைக்கை நீட்டி நீட்டி, ஆனா போய் இப்ப நிறைய பேர் இப்ப திட்டு வாங்குறாங்க மீடியா ஆளுங்க. இருந்தாலும் விடாம அவர்கிட்ட பேசி பேசிதான் பெரிய ஆள் ஆக்கிட்டாங்க. உண்மையிலேயே அந்த பெரிய ஆள் ஆக்கிட்டாங்க.
சீமானுக்கும் மீடியா பீப்புள் தான், அண்ணாமலைக்கு மீடியா பீப்புள். அவங்களுக்கு தேவை பேப்பர் விற்கணும், பரபரப்பு வேணும்.
ஆமா.
பரபரப்பு வேணுன்றதுக்காக இந்த மாதிரி அவதூறுகளை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அதை கட் பண்ணாங்களே மீடியாக்கள் கட் பண்ணாவே போதும். ஆக்கப்பூர்வமான வேலைகள் யார் செய்யறாங்களோ அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணா மக்களுக்கு போய் சேரும், நல்லது நடக்கும்.
எவ்வளவு செய்தி இருக்கு தோழர், எவ்வளவு ஆக்கப்பூர்வமா செய்யறதுக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு. அதுதான் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஆக்கப்பூர்வமா ஒரு நாள் இப்ப ஜனவரி பிறந்து பாத்தீங்கன்னு சொன்னா அத்தனை வன்கொடுமைகள் நடந்திருக்கு. அதெல்லாம் யாராவது பேசவே முடியல. அதை பேசுறதுக்குள்ள இதுதான் உட்கார்ந்து பேசுற மாதிரி இருக்கு, இவனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கறதுலாம் தான் பெரிய கவலையா இருக்கு. நம்ம சமூகம் வந்து ஒரு படி மேல போக வேண்டியிருக்கு. அதுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கு. இப்ப வந்து யூஜிசி அறிக்கை வந்திருக்கு, பல்கலைக்கழகங்களை முழுங்குற மாதிரியான செய்திகள் போயிட்டு இருக்கு. ஆளுநர் ஒரு பக்கம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முதலமைச்சர் அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த பெரியவர்கள் யாருமே இவரோட பேர் கூட உச்சரிக்கிறது இல்ல.
ஆமா,
அப்படியே கடந்து போயிட்டே தான் இருக்காங்க. இவருக்கு அடையாளம் கொடுக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் போயிட்டே இருக்காங்க. பட் இருந்தாலும் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. இப்ப கீழே வந்து நம்ம பெரிய
ஆசிரியர் கூட இது வரைக்கும் அவர் பதில், அவர் மனநோயாளி, அவருக்கு தேவை ட்ரீட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு ஆசிரியர் கூட. இன்னும் அதுக்கப்புறம் எதுவும் பேசுறது.
அதுக்கப்புறம் ஆமா ஆசிரியர் கூட பேசல. ஆனா அவர் வம்புக்கு இழுக்கிறாரு பாருங்க, அவரை பேச சொல்லுங்க, இவரை பேச சொல்லுங்கன்னு சொல்றாரு.
ஆமா,
சோ அதுதான் அந்த மாதிரியான போக்கு தான் போயிட்டு இருக்கு. ஆனா இளைஞர்கள் வந்து இதுல இருந்துல நிறைய கத்துப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து நினைச்சா கூட இளைஞர்கள் வந்து ரெண்டு பக்கமும் பாக்குறாங்கல்ல, எல்லா பக்கமுமே அவங்க வந்து கவனிக்கிறாங்க. அவர்களெல்லாம் அப்படிலாம் சீக்கிரம்லாம் ஏமாத்தெல்லாம் முடியாது. இவர் பேசுறதுக்கு சிரிச்சுட்டு போலாமே தவிர
சொல்ல போனா இன்னும் எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. நான் பெரியார்னா யாரு, அவர் என்ன பேசியிருக்காரு என்று சொல்லி இன்னும் தேடுதல் அதிகமாயிருக்கு. பெரியாரை பத்தி புரிஞ்சு நம்ம பண்ற பிரச்சாரத்தோட இந்த பிரச்சாரம் இன்னும் நல்லா நமக்கு இன்னும் அது நல்லா இருக்குது.
நல்லா. இந்த 10 ஆண்டு காலமா தானே இப்ப நம்ம இவர் சீமான் எப்ப வந்து பெரியார தொட்டாரு, பெரியார ஆதரிச்சு பேசிட்டு இருக்க வரைக்கும் ஒண்ணும் இல்ல. 2016லயோ என்னமோதான் பெரியார திட்டுறதுன்னு இவர் தொடங்க உடனே அந்த அதுக்கு அடுத்த அந்த 10 ஆண்டுகள்ல தான் பெரியார் பயங்கரமா விஸ்வரூபமா எடுத்துட்டாரு.
அப்பதான் பெரியாரை ரொம்ப தேடி படிக்கிறாங்க இளைஞர்கள். இப்ப வந்து நீங்க ஒவ்வொரு முறையும் இந்த நம்ம புத்தக கண்காட்சியில பாக்குறோம், கடந்த 10 ஆண்டுகளாதான் பெரியாருடைய புத்தகங்கள் அவ்வளவு, பெரியார் அம்பேத்கர் புத்தகங்கள் தான் அவ்வளவு விற்பனை ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்ப வந்து இப்ப இளைஞர்கள் தேடி தேடி படிக்கிறாங்கல்ல, ரொம்ப சகஜமா வந்து நிறைய இடங்கள்ல வந்து இதெல்லாம் விநியோகம் ஆகுது. இலவசமா நிறைய பேர் வாங்கி கொடுக்குறாங்க, மக்கள் படிக்கிறாங்க. அப்போ இது வந்து நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம். இவங்க வந்து பெரியார், அதுதான் நான் சொன்னேன் இந்த மீட்டிங்ல கூட, பெரியார் வந்து சொன்னது மாதிரி அவங்க எதிரிகளே அவருக்கு விளம்பரத்தை கொடுத்துருவாங்க. நம்ம தனியா போய் அவருக்கு வந்து பெரியார் இப்படி
ஆமா, பெரியாரே இதை சொல்லியிருக்காரு, என்னோட விளம்பரம் எனக்கு எதிரி தான் என்ன விளம்பரத்தை கொடுத்தாங்க. பெரியாரே
அவங்களே விளம்பரம் கொடுத்துருவாங்க. இப்ப சீமான் வந்து பெரியாருக்கு விளம்பரத்தை தான் அவர் தொடங்கி வச்சாரு. அவரு விரும்பியோ விரும்பாமலோ பெரியாருக்கான விளம்பரத்தை சீமான் தொடங்கி வச்சாரு. பெரியார் பத்திட்டு எறிகிறாரு. இப்ப பயங்கரமா வந்து அவருடைய தாக்கம் வந்து அதிகமா இருக்கு. இதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொன்னாலும் அதெல்லாம் எடுபடாது. என்னன்னா பெரியார் வந்து எதாவது செஞ்சிருக்காரு அப்படிங்கறத இளைஞர்கள் வந்து நிறைய பேர் புரிஞ்சிட்டு இருக்காங்க. இது ஏன் பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க, ஏன் வந்து பெரியாருடைய தாக்கம் வந்து நம்மளுடைய கல்வியில, நம்மளுடைய வாழ்வியல்ல எவ்வளவு தாக்கத்தை வந்து அது ஏற்படுத்தியிருக்கு, பெண்களுடைய முன்னேற்றத்துல வந்து அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பாக்குறதுனால இளைஞர்களுக்கு வந்து கட்டாயம் புரியும். சீமான் வந்து உண்மையில அது வந்து அவருக்கு வந்து தோல்வி முகம்தான். அவர் வந்து டெம்பரரியா வந்து இது வந்து அவருக்கு ஒரு சக்சஸ் மாதிரி தெரியும். எல்லாரும் நம்மளை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அது தெரிஞ்சாலும் கூட அது வந்து ஒரு தோல்வி முகம்தான். ஏன்னா வந்து சரியான வேலைகளை நாம் வந்து முன்னாடி செஞ்சிருக்கிறோம், இளைஞர்கள் தேடி படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால அவருக்கு அது தோல்வி
இல்ல, பேசு பொருளா வேணா இருக்கலாம், அது அவருக்கு வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமானாக்கா அது இன்னும் வெறுப்பு தான் அவர் மேல தேடி தருது.
தான். இன்னும் இப்படி ஒரு கேவலமான மனிதரா இவர் வந்து அரசியல்ல இருக்காரு அப்படிங்கிற ஒரு கெட்ட இது.
ஒண்ணு பெரியார வந்து கேவலமா பேசுறாரு, அது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து பெண்கள் விஷயத்துல அவர்கிட்ட ஒரு நல்ல ஒழுக்கம், அந்த மாதிரி பெண்களை மதிக்கிறது அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பெண்களை ரொம்ப கேவலமா பேசுறாரு. அவங்க கட்சி பெண் அந்த பேரு இது ஒண்ணு சொல்லுவாங்க,
காளியம்மா, காளியம்மாவா?
காளியம்மாவையே எவ்வளவு கேவலமா பேசினாரு. கூட இருக்கிறவங்கள கேவலமா பேசுறாரு.
ம்.
அவங்க கட்சி மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர் அருமதாஸ் நேற்று பேட்டி அவர் கொடுத்திருந்தாரு.
ம், ம்.
ஏன் நம்ம கட்சி பெண்களையே இந்த மாதிரி பேசுறீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு கேட்டேன், அதுல என்ன தப்பு,
ஐயோ அப்படின்னு சொல்லியிருக்காரு அம்மா. ம், ம்.
ஆமா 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 அப்படின்னு சொல்றாரு. இது இந்த மாதிரி பெண்கள் பத்தினா அவரை பத்தின கருத்து தொடர்ந்து வந்துட்டே இருக்குது.
அது
அது ஒண்ணு வருது. ரெண்டாவது, அவர் வந்துட்டு மீட்டிங் முடிஞ்சு கீழே வரும்போதே பாட்டில வாங்கி வச்சிட்டீங்களா, அது கேஸா கேட்பாராம், வாங்கி வச்சிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பாரு. இப்படி இவரை பத்தின அவரு குடிச்சிட்டு மேடை ஏறினது இதெல்லாம் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்குது. இப்ப யாரும் அவரை வந்து நம்புறதுக்கு தயாரா இல்லை, இளைஞர்களும் தயாரா இல்லை. ஏதோ ஒண்ணு ரெண்டு பேரு அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்புவாங்களேன்னு தோணுது எனக்கு. இவங்களையும் அந்த பெண்கள்
இல்ல, இல்லாத அறிவு நாணயமோ ஒழுக்கமோ இல்லாமலாம் ஒரு தலைமை இல்ல வந்து எல்லாம் எதுவும் செய்ய முடியாது தோழர். உண்மையில் வந்து மக்களை நேசிக்கிறவங்களால இப்படி எல்லாம் நடந்துக்க முடியாது. மக்களை நேசிக்காம நான் நேசிக்கிறேன், அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு பொய்யாவே மட்டும் வந்து பொய்யில எவ்வளவு பெரிய இது அமைச்சாலும், எவ்வளவு பெரிய மாட மாளிகையாவே கூட இருந்தாலும் அது பொய்யோடைய அடித்தளமா கட்டினா அது எப்படி நிக்கும்ல? அந்த மாதிரிதான் பொய்.
நேற்று ஈரோட்ல சீதாலட்சுமி அவங்க நாம் தமிழர் வேட்பாளர் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு பெரியவர்கிட்ட போய் பிரச்சாரம் பண்றாங்க.
ம், ம்,
அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது இந்த மாதிரி நாங்க வந்து மது ஒழிச்சிருவோம், கடையெல்லாம் மூடிடுவோம் அப்படி சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க.
ம்,
நீங்க மது ஒழிக்கிறது இருக்கட்டும், உங்க கட்சி தொண்டர்களை முன்ன குடிக்க வைக்காம பாத்துக்குவீங்களா? உங்க தலைவர் குடிக்காம இருப்பாரா
ம், ம்.
என்று அவர் வந்து அவங்க கிட்ட கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அங்கேயே அவங்க ஆமா ஆமா மூக்கு உடைச்சிட்டு இவங்க
பப்ளிக் கேக்குறாங்க. ம், ம். இல்ல, அதெல்லாம் எவ்வளவு பெரிய ம். இல்ல இப்ப நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
யாரும் நம்பாதீங்க.
இப்ப மக்கள் வந்து இப்ப சீமான் மேல இருந்த அந்த பிரமிப்போ அந்த இதெல்லாம் போயிடுச்சு. இப்ப வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு கூட ஏதோ இடும்பவனம் கார்த்தியோட மேடை மேலே ஏறி அவரே வந்து நிறைய சரமாரியா கேள்விகள் கேட்டு இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட கேள்விப்பட்டேன். இப்ப அந்த பிரமிப்பு எல்லாம் போயிடுச்சு. இவங்க ஏதோ செய்ய போறாங்கங்கிற அந்த இதெல்லாம் போயிடுச்சு. இப்ப இனிமே கேள்வி கேட்பாங்க. அந்த விதத்துல ஆரோக்கியமானதுதான் நம்மளுடைய நேரம் போகுதுங்கிறத தவிர இவங்களை வந்து ஒரு கை பார்க்கணும் அல்லது இவர்களுடைய இந்த சீரழிவான அந்த ஒரு அரசியல் போக்கை வந்து நம்ம கட்டாயமா வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும், முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து சரியான விஷயம்தான். போயிட்டு இருக்கு, பார்ப்போம். <laughs>
மகிழ்ச்சி தோழர். உடல் சரியில்லாத நேரத்திலையும் வந்துட்டு ஒரு கண்டன குரல், இளைஞர்களை நினைச்சு உங்களுடைய வேதனையை வந்து வெளிப்படுத்தி இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஒரு இது நல்லதுக்கே முடியும்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கிறீங்க. நன்றி தோழர், வணக்கம்.
நன்றி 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 தோழர்.